ஆடி மாதம் நான்காவது வாரம் வெள்ளிக்கிழமைங்க, தவற விடாதீங்க. உங்கள் ஊருக்கு அருகாமையில் அம்மன் ஆலயம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வேப்பலை கொத்து எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. அம்பாள் பாதத்தில் வைங்க. கொஞ்சம் வேப்பலை அந்த அஞ்சு எலுமிச்சம்பழத்தையும் வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. அம்பாளுடைய அருள் சக்தியால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறி நல்ல இயக்கத்தோடு அந்த வீட்டில் இருக்கிற எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்குங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நமக்கு அடுத்தும் ஒரு வெள்ளிக்கிழமை இருக்குது. ஏன்னா ஆடி மாதம் நமக்கு அஞ்சு வாரம் வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு. ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணக்கூடாது. நமக்கு மூணு வாரம் போயிருச்சு, நான்காவது வாரம் ரொம்ப சக்தி வாய்ந்த வாரங்க. உங்களுக்கு பார்த்தோம்னா பௌர்ணமி, திருவோணம், வரலட்சுமி விரதம், வெள்ளிக்கிழமை, அம்பாளுடைய முழு ஆசி கிடைக்கிறதுக்கு நான் சொன்ன வழிபாடை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் கோவில்களில் மாவிளக்கு தீபம் ஏற்றுங்க. அன்று மாலை ஆறு மணிக்கு மேலே மாவிளக்கு தீபம் ஏற்றுனா மங்களம் உண்டாகும், காரிய தடைகள் நிவர்த்தியாகும், உங்கள் வீட்டில் செல்வம் பெருகுங்க. அம்பா லட்சுமி ரூபத்தில் வந்து உங்கள் வீட்டில் ஆசீர்வதிப்பாங்க.